ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய ஆறு சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு சுபமுகூர்த்தங்கள்ல நான்கு வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் ரெண்டு தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி ஒன்னாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி மூணாம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி மூணு பௌர்ணமி. அடுத்து ஆவணி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி ஆறாம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது, இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி பதினேழு அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. கன்னி ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கன்னி ராசி அப்படின்னாலே புதன் பகவானோட ஆதிக்கம் நிறைந்தது, காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம். அதே நேரத்துல கன்னி ராசிக்குன்னு ஒரு சிறப்புகளே இருக்குதுங்க. என்ன மாதிரி சிறப்புகள் இருக்குதுன்னா, எதையும் ஒரு புத்திசாலித்தனமா செய்யறது, அதே நேரத்துல ஆசைகள் ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான உழைப்பை செலுத்துறது, உழைச்சு உழைப்பை செலுத்துறது, தன்னோட திட்டமிட்ட ஆசைகளை எப்படியாவது நிறைவேற்றிடுவாங்க. எப்படியும் எதிர்கால தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க. அதே நேரத்துல அழகு, தன்னை அழகுபடுத்திக்கிறது, அதே நேரத்துல பேச்சில் ஒரு மென்மையை காமிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனத்தை காமிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கன்னிராசினியர்களுக்கே உண்டான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆமா, வேலை சார்ந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமாகவும் மற்றவர்களோட உதவி மற்றவர்களோட விஷயங்கள்ல தலையிட்டு அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிறதுலையும் ஒரு நல்ல அமைப்பு கொண்டவர்களா கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க. அந்த வகையில இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலேயே உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஆமா, அதுலேயும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்ப்போம், தொடர்ச்சியா கடைசியில பார்த்துருவோம். அந்த வகையில பார்க்கையில இப்ப கன்னிராசி அப்படின்னாலே நீண்ட காலமா கேது பகவான் அங்கே இருக்கிறார். ராசிநாதன் சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாருமே சேர்ந்து எங்க இருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான், அவர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து பத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ராசியிலே கேது பகவான் இருக்குது. அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் குரு இணைவோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான விஷயங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கையில, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு எது நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கல, ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரே, நல்லது நடக்குமா அப்படின்னா, பன்னிரெண்டாம் அதிபதி வேற ஆட்சி பெற்று வலுவா இருக்கிறார். அதே நேரத்துல இரண்டு ஒன்பது குடையவனும் பனிரெண்டாம் இடத்திலே போயிருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யலாம்? ஏற்கனவே கேது பகவான் இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. என்னதான் உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தாலும், உடல்ல மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருந்தாலும் குரு பார்வையால அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கு. அடுத்து வருமானத்துக்கு உடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பத்துக்கு தொழிலுக்குரியவனும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறான். ஆமா, அடுத்து பன்னிரெண்டாம் அதிபதியும் அங்கே இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஆறுக்குடையவன் வக்ரம் பெற்றிருக்கிறான். அப்ப எப்படி பார்த்தாலும் உங்களுடைய கிரக அமைப்புகள் வந்து அவ்வளவு பொருத்தமாக இந்த ஆவணி மாசத்துல இல்லைன்னாலும் உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயத்தால உங்களுக்கு ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குரு பார்வையால உங்களுக்கு பார்வை பலனால நிறைய பலன் இருக்கு. இப்ப எது சரியில்லை எது சரியா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னன்னா, இந்த காலகட்டத்துல ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடம் விரயம் போறார் அப்படின்னா, வெளிநாடு பயணம் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம், வெளியூர் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம், இடம் விட்டு இடம் மாறுறது அப்படிங்கிற ஒரு விஷயம், தொழிலை மாத்திக்கிட்டு போறது, வேலையை மாத்திக்கிட்டு போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உகந்த மாதம். அடுத்து இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஆன்மீக பயணம் போறது, அதே நேரத்துல வெளிநாட்டுக்கு குழந்தைங்களை அனுப்புறது, படிப்புக்காக குழந்தைங்களை அனுப்புறது, இப்படிப்பட்ட விரய செலவுகளை செய்யறதுக்கு ஒரு நல்ல மாதம். அடுத்து அரசு காரியங்கள், அரசு சார்ந்த உதவிகள் ஏதேனும் பெறணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து அப்பாவோட உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து குடும்ப உறவுகள், கணவன் மனைவி குடும்ப உறவுகள், குடும்பத்தின் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானமாகத்தான் இருக்கும். ஆமா, எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது மாதிரி இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது கம்மியா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல சில முயற்சிகள் திட்டமிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஆனா இந்த மாதத்துல பெரிய எதிர்பார்ப்பு வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அதே நேரத்துல குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தின் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும், குடும்பத்தின் தேவைகள் அதிகரிக்கும், குடும்பத்திற்கான செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி சண்டையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. வாக்குவாதம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது, தவிர்த்துக்கங்க. ஒற்றுமை பாராட்டுங்க. குழந்தைகளுக்கான செலவு அப்படிங்கிறதும் உண்டு. குழந்தைகளோட கல்வி செலவு அப்படிங்கிறது உண்டு. குழந்தைகளுக்கான தே வேலையை தேடி கொடுக்கிறது, வருமானத்திற்கான வாய்ப்பு, தொழில் வச்சு கொடுக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். கன்னிராசி அன்பர்கள் செய்யலாம். அடுத்து பயணம் போறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த பயணம் போறது, அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு, இடம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தீர்வாகக்கூடிய மாதமா உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப பயணத்தால லாபம் இருக்குது அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. அப்ப எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா குடும்ப உறவுகள்லையும் அதே நேரத்துல வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் புது முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. அப்ப புது முதலீடுகளும் குடும்பத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசினியர்களுக்கு வேலை கிடைக்கும். கொஞ்சம் வேலையை கிடைக்காம தாமதப்பட்டு திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம், இடமாற்றம், வேற இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போறது, அதாவது வேலையை தேடிக்கிட்டு போறது, வேலையை மாத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தாராளமாக நீங்க செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அதே நேரம் வயது மூத்தோர்கள் உடல் உபாதைகள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னா ஒன்றும் பெருசா இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா வயிறு சார்ந்த சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா திருமண சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னா திருமண ஏற்பாடுகள் இந்த ஆவணி மாசத்துல செய்யலாம். வரன் கண கணவன் மனைவி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க வரன் தேடிக்கிட்டு இருக்கோம், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே நேரத்துல வரன் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல வரன் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்து அதற்கான தேவைகள் உடனடி திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய அப்படிங்கிற விஷயம்லாம் கன்னிராசினியர்களுக்கு இருக்குது.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா திருமண சுபகாரிய பேச்சுக்கள் பேசலாம். குழந்தைகளுக்கான சுபகாரிய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அனைத்துமே சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. அதனால இது செலவு செய்யறதுக்கான காலகட்டம் இந்த மாதம். அதனால சுப செலவுகளா அனைத்தையும் மாற்றி செஞ்சுக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்க, உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்திரம்னாலே பார்த்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் உண்டு. தலைமைத்துவம் எதுலையும் முன்னோடியா இருக்கணும், முன்னின்று செய்யணும் அப்படிங்கிறதுல நல்லா செயல்படுவாங்க. ஆளுமை திறன் உடைய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அரசு காரியங்கள்ல கொஞ்சம் இருந்து வந்த நிலுவையான போக்கு, இடமாற்றம், ஊர் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் இப்படிப்பட்ட விஷயம்லாம் அரசு துறையில இருக்கவங்களுக்கு நடக்கும். ஆமா, பிரைவேட்ல இருக்கிறவங்க பிரைவேட் செக்டார் அப்படின்னு இருந்தாலும் அவங்களுக்கும் இடமாற்றம், கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சுக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில சிறு சிறு பயணங்கள், அலைச்சல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கடைசியில அது வெற்றியாகவும் உங்களுக்கு பயனுள்ள வகையில தான் அமையும். ஆமா, அதே நேரத்துல வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்துல மாத்தணும்னா மாத்திக்கலாம். அதே நேரத்துல திருமண ஏற்பாடுகளும் செஞ்சுக்கலாம். சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு தீர்வாகும். அதே நேரத்துல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பா வகை உறவுகள், முன்னோர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, அதே நேரத்துல மூத்தோர்கள் வழிகாட்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். குருமார்களோட சந்திப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த மாதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு இப்பேற்பட்ட பலன்களோட அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு என்ன விதமான வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க விநாயகர் கோவில் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்யறது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல புதன்கிழமைகள்ல பெருமாள் கோவில் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக. பெருமாள் கோயிலுக்கு வார வாரம் புதன்கிழமை போயிட்டு வாங்க. மிக சிறப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடக்கும். உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீத பலன் அப்படிங்கிறது லக்கண அடிப்படையில உங்களுடைய பிறப்பு ஜாதகம். இது வந்து கோச்சார பலன்கள். இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும்தான், இது வாழ்நாள் பலன் கிடையாது. அதனால வாழ்நாள் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய இந்த கீழே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து வாழ்நாள் பலன் தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை அனுப்பி வாழ்நாள் பலன் தெரிஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஜாதகங்களும் அனுப்பிங்க. நண்பர்கள் உறவுகளுக்கெல்லாம் சொல்லி நிறைய பேர் ஜாதகம் நம்மக்கிட்ட பார்த்துருக்கீங்க. திருக்கணித முறைப்படி எழுதவும் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணிய அருளால் நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.